Hi friends, welcome to Rathi's Samayal channel. நம்ம இன்றைக்கி பருப்பு போளி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு அவுட்டர் லேயராக மைதா மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா அது டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறினா தான் வந்து மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு வந்து எடுத்திருக்கேங்க. அதுக்கு ரெண்டு கப் அளவு மைதா மாவு கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப் அளவு மாவு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஒரு பிஞ்சு வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்வீட்னஸ்க்கு எப்பவுமே லைட்டாக ஒரு சால்ட்டு தான் நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். ஃபஸ்ட்டு இது கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவோடவே கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம கையில் ஒட்டியே வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சுக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து எந்த அளவுக்கு ஆயில் நல்லா ஊறி வருதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக தேய்க்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இப்போ மாவு வந்து நல்லா அமுத்தி விட்டுட்டு அது மேலே வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு ஆயில் வந்து சேர்த்து நல்லா ஊற வைக்கணுங்க. அந்த மாவு வந்து நல்லா எண்ணெயிலே ஊறணும் கிட்டத்தட்ட. அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஆயில் வந்து நம்ம தேய்க்கும் போது திருப்பி அதையே யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. இப்போ டூ டு த்ரீ ஹவர்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம கடலை மாவை வந்து வேக வச்சிடலாம். கடலை பருப்பு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு கடலை பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி விட்டு நம்ம குக்கரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சோம் அப்படின்னாவே சூப்பராக வந்து வந்துடுங்க. நான் இன்றைக்கி நாலு விசில் வந்து விட்டுருந்தேன். நாலு விசிலே வந்து பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்துருந்துச்சு. பார்த்திங்கன்னா எனக்கு தண்ணி எல்லாமே கரெக்டாக எதுவுமே அதிகமாக இல்லை, தண்ணி அதிகமாக இல்லை. அதே மாதிரி பருப்பு நல்லா குக் ஆகி வந்துருந்துச்சு. பருப்பு நல்லா குழையிற அளவுக்கு வேக வைக்கணும்னு தேவையில்லைங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு முக்கால்வாசி வந்துச்சுனாவே போதும். ஏன்னா நம்ம திருப்பி வெல்லத்தோட வேகும் போது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். எனக்கு தண்ணி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் வந்து ஒரு டைம் வந்து அடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மிக்சியில் வந்து அடித்து எடுத்துட்டேன். ஒரு கப் அளவு வந்து நான் கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு கப் அளவு வெல்லம் வந்து கரெக்டான ஸ்வீட்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அதிகமாக வேணும் ஸ்வீட்னஸ் அப்படின்னா ஒரு ஒன்றே கால் கப்பு வெல்லம் வந்து ஆட் பண்ணலாம். இது சுத்தமான வெல்லம் அப்படின்னு நான் அப்படியே வந்து ஆட் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வெல்லத்தில் வந்து தூசு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா லைட்டாக ஒரு கால் டம்ளர் தண்ணியில் வந்து வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு இதில் ஃபில்டர் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வெல்லம் பருப்பு ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்துருந்துச்சு. இது கூட லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூளும் ஒரு ஸ்பூன் அளவு நெய். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க நெய் ஆட் பண்ணும்போது. அதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது இன்னும் ஆறும்போது நல்லாவே கெட்டியாகும். அது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குட்டி குட்டி உருண்டையாக வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா மைதா மாவும் நல்லா வந்துட்டு நம்ம கூறி வந்துருந்துச்சு. நான் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்டே ஊற வச்சுருந்தேன். நல்லா சாஃப்டாகவே வந்துருக்குது பார்த்திங்கன்னா. இப்போ வந்து வாழை இலை இருந்துச்சு அப்படின்னா பெஸ்ட்டுங்க, வாழை இலை எடுத்துக்கலாம். சப்போஸ் வாழை இலை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாலித்தீன் பேப்பர் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பாலித்தீன் பேப்பர் எடுத்து அதில் மைதா மாவு வந்து நம்ம தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி கையிலேயே அமுத்தி விட்டுக்கலாங்க. கையிலேயே சூப்பராக வரும். ஏன்னா மாவு நல்லா ஊறி இருந்துச்சு அப்படின்னா கையிலேயே நல்லா அழுத்தும் போது இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது கூட கடலை மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பூரணம், அதை வந்து தேவையான அளவு வச்சுட்டு நம்ம அந்த மைதா மாவை சுற்றி வந்து கோட் பண்ணிக்கலாம்.
மைதா மாவு வந்து ரொம்பவுமே லேசாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு சூடு ஆறுனாலுமே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் மைதா மாவு நம்ம நிறையா வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்காது. அதனால் எக்ஸ்ட்ரா மைதா மாவு இருந்தால் கூட நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மேலே ஜஸ்ட் ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகிற அளவுக்கு மைதா மாவு வந்து வச்சுட்டா போதும். உள்ளே இருக்கிற பூரணம் வந்து நிறையாவும் மைதா மாவு கம்மியாக வச்சிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் இந்த கை வச்சே தட்டிக்கலாம். நல்லா ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கை வச்சு தட்டும் போதே பார்த்திங்கன்னா சூப்பராக வரும். நல்லா பொறுமையாக தட்டுங்க. முக்கியமாக வந்து அந்த கார்னர்ஸ் எல்லாமே வந்து நல்லா தட்டி விடுங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து மாவு அதிகமாக இருக்கும், மைதா மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த கார்னர்ஸ் எல்லாம் நல்லா தட்டி விட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ தோசைக்கல் வந்து அடுப்பில் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு சைடு போட்டு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்ம போளி வந்து ரெடி. அடுப்பு வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா நல்லா குக்காகி வரட்டும். அந்த பக்கம் ஒரு நிமிஷம், இந்த பக்கம் ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிருங்க. இது மேலே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா மேலே நீங்கள் கீயோ இல்லை ஆயிலோ எதுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டாக அப்ளை பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா பருப்பு வந்து சீக்கிரம் கெட்டுரும். அதனால் வந்து நம்ம நல்லா ஆற வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக பருப்பு போளி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வந்து போட்டு நல்லா ஆற வைங்க. ஆற வச்சு அப்புறமா ஸ்டோர் பண்ணி வைங்க. நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.